ஹலோ எவ்ரிவன், கல்யாணத்தையே காசாக்குற Nayanthara எங்க, கல்யாணம் சமூக சீர்கேடுன்னு பிரிச்சு விடுகிற Dhanush எங்க, வைரலாகும் மீம்ஸ். கடந்த வாரம் முழுவதும் Dhanush Nayanthara பற்றிய சர்ச்சை தான் சோஷியல் மீடியாவில் ரணகலமாக இருந்தது. இன்னும் கூட அந்த தீ அணையவில்லை. Dhanush இதையெல்லாம் ஒரு பொருட்டாக கூட மதிக்கல. ஆனால் Nayanthara ஏதாவது செஞ்சு தனுஷை கோபப்படுத்த வேண்டும் என கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அதனாலேயே தயாரிப்பாளரின் திருமண விழாவிற்கு வந்து நீலாம்பரி ரேஞ்சுக்கு சீன் போட்டார் Nayanthara. Dhanush ஆனால் Dhanush அதை லெஃப்ட் ஹேண்டில் டீல் செய்துவிட்டார். இதுதான் தற்போது பரபரப்பு செய்தியாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த அமளி துமளிக்கு நடுவில் ஏ ஆர் ரஹ்மானின் விவாகரத்தும் பூகம்பமாக ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த சர்ச்சையிலும் சிக்காத இசை புயல் தற்போது பல விமர்சனங்களை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு ஒரு கதை கட்டி அவரோட இமேஜை டேமேஜ் செய்து வருகின்றனர். அதேபோல் இந்த விவாகரத்தும் தனுஷால் தான் எனவும் நெட்டிசன்கள் கொளுத்தி போட்டுவிட்டனர். ஏனென்றால் அவருடைய வேலை செய்யும் ஒவ்வொருவரும் அடுத்தடுத்து விவாகரத்து பெற்று வருகின்றனர். அதன்படி இசைப்புயல் கடைசியாக ராயன் படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். அதிலும் மேடையில் இவர்கள் இருவரின் பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்தது. அதனால் இணையவாசிகள் இரண்டையும் முடிச்சு போட்டு கோர்த்துவிட்டனர். கல்யாணத்தை கண்டென்ட்டாக மாற்றி காசு பார்த்த நயன் எங்கே, கல்யாணம் சமூக சீர்கேடுன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு ஜோடியாக பிரித்து விடுகிற Dhanush எங்கே என மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகின்றனர். இந்த மீம்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.